சல்வா ஃபாத்திமா ரொம்ப பெரிய வசதியான குடும்பத்திலேருந்து இவங்க வரல. ஆனால் ஒரு பைலட் ஆகணுன்னு ஒரு ஆசை, அதனால் ரொம்ப கஷ்டப்பட்டு படித்தாங்க. இடையில வந்து கிட்டத்தட்ட அதாவது பதினஞ்சு லட்சம் கட்ட வேண்டியது இருக்குது அப்படிங்கிறப்போ அந்த டயத்தில் தெலுங்கானா முதல்வராக இருந்தவர் இவங்களுக்கு வந்து பதினஞ்சு லட்சத்தை கொடுக்குறாப்புல. கொடுத்த அதாவது அரசு தரப்புலேருந்து கொடுக்கப்படுது. அதன் பிறகு அவங்க ப பரீட்சை எழுதி பாஸ் ஆகி இப்போ வந்து இண்டிகோவில் வந்து விமானியாக வேலை செஞ்சிட்ருக்கிறாங்க. நியூசிலாந்தில் வந்து பதினஞ்சு மணி நேரம் விமானத்தை ஓட்டி தன்னுடைய பயிற்சியை முடிச்சிருக்கிறாங்க. அதாவது இஸ்லாமிய பெண்கள், இஸ்லாம் வந்து பெண்கள் வேலைக்கு செல்வதை எந்த வகையிலும் தடை செய்யலை, கல்வி கற்பதை எந்த வகையிலும் தடை செய்யலை. அதுக்கெலாம் ஒரு எக்ஸாம்பிளாக இந்த பெண்ணு இருக்கிறாங்க. ஹைதராபாத்திலேருந்து வந்த இந்த பெண் ஒரு சிறந்த ஒரு இந்திய பெண்ணாக, இந்திய இஸ்லாமிய பெண்ணாக இவர் வந்திருக்கிறாங்க. இந்தியாவில் டோட்டலாக நாலு பெண் பைலட்டு இருக்கிறாங்க இருக்கிறதா செய்திகள் வருது. அந்த நாலில் இவங்க ஒரு ஒரு பைலட்டாக இருக்கிறாங்க. இதை வந்து நம்ம ஒரு எதுக்கு இதெல்லாம் எடுத்து போகிறோன்னா, பெண்கள் சும்மா வீட்டு ஹவுஸ் ஒய்ஃபாகவே இருந்துட்டு காலத்தை தள்ளலாம் அப்படின்னு இல்லாமல் அவர்களுடைய பெண்மைக்கு எந்த ஒரு பா பாதிப்பும் ஏற்படாத வகையில் எந்த வேலைகளாக இருந்தாலும் எடுத்து செய்யணும். ஆசிரியர் வேலை எடுத்துக்கலாம், டியூஷன் சென்ட்ரு, கம்ப்யூட்ரு ஆப்ரேட்ரு, இது மாதிரி அவர்களுடைய பெண்மைக்கு பங்கம் வராத வகையில் வேலைகளை தேர்ந்தெடுத்தால் ரொம்ப நல்லது. அவர்களுடைய எதிர்காலம் நல்லா அமையும். அவர் அவர்களால் அந்த குடும்பமும் மேன்மையடையும், இஸ்லாமும் மேன்மையடையும் இல்லையா? முஸ்லீம்களும் தங்களுடைய பெருமையாக சொல்லிக்குவாங்க, எங்களுடைய பிள்ளை பைலட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, இல்லையா? அடுத்து பார்லிமெண்ட்டில் ஒரு பெண் எம்பி ரொம்ப சூப்பராக அமித்ஷாவையும் மோடியும் கலங்கடிச்சிருக்கிறாங்க. அதாவது நீங்கள் வந்து ராமரை கொண்டு வரீங்க, கிருஷ்ணரை கொண்டு வரீங்க, அதெல்லாம் ஓகே, அதெல்லாம் நாங்கள் வந்து சந்தோஷப்படுறோம், ராம பக்தனாகவும் இருக்கிறோம், கிருஷ்ண பக்தனாகவும் இருக்கிறோம், அதெல்லாம் போட்டோம். ஆட்களுக்கு வேலை எங்கப்பா? இருக்கிற ஆளுங்களுக்கு வேலை எங்கே? இப்போ ரொம்பவும் வேலை இல்லாமல் ரொம்ப திண்டாட்டமாக இருக்குது, பண வீக்கம் பயங்கரமாக இருக்குது, எங்கேயுமே வேலை இல்லை, மக்கள் கையில் காசு இல்லை, உங்கள்கிட்ட வந்து எந்த ஒரு திட்டமும் கிடையாது, மக்களை வந்து வெறும் மத கலவரத்தை உண்டு உண்டு பண்ணி ஒருத்தவங்களோட தான் அடிச்சுக்கிட்டு தான் சாவுறாங்களே ஒழிஞ்சு ஒரு இந்தியாவுடைய முன்னேற்றம் ஒன்றும் கிடையாது. இதுக்கெல்லாம் என்ன டக்குன்னு அமித்ஷா எந்திரிக்கிறாரு. அப்போது சும்மா இந்த தாதாகிரிலாம் இதர் நை சலேகா அப்படிங்குது அந்த பொண்ணு.
இந்த உருட்டுறது மிரட்டுறதெல்லாம் இங்கே வச்சுக்க வேணாம். நீங்கள் யார் நாங்கள் யாருங்கிறது எல்லாருக்கும் தெரியும், புரியுதா? அதாவது மக்களை வந்து ஒழுங்காக வழி நடத்த பாருங்கள். சும்மா போட்டுக்கிட்டு மக்களை பிளவுபடுத்தி மக்களை ஒருத்தன் ஒருத்தன் அடித்து சாவடிக்கிறீங்களே, இதை நிறுத்திட்டு இந்த நாட்டை முன்னுக்கு கொண்டு வரதுக்கு பாருங்கள் அப்படிங்கிறாங்க இந்த பொண்ணு. ரொம்ப சூப்பரான ஸ்பீச்சு. இதே மாதிரி ஒவ்வொருத்தங்களும் கேள்வி கேட்கணும், ஒவ்வொரு எம்பியும் கேட்கணும், ஒவ்வொரு இந்திய குடிமகனும் கேட்கணும். அப்போ இந்த சர்வாதிகாரிகள் இந்த நாட்டை விட்டு ஓடுறதுக்கு ஒரு வழி பார்ப்பாங்க, வேறு வழி இல்லாமல். அதான் பாருங்கள்.
किसी के आवाज को आप दबा नहीं सकते, चिल्ला के किसी के आवाज को आप दबा नहीं सकते। हम वही है जो कभी आपको भी सपोर्ट किए हैं और आज भुगत रहे हैं। आपने राम जी को लाए, हम खुश है। आप कृष्णा जी को लाए, हम और भी खुश है। मगर कब आप काला धन लाएंगे, कब आप अच्छे दिन लाएंगे, कब आप दो करोड़ नौकरी लाएंगे, तब हम लोग बहुत खुश होंगे और भी खुश होंगे। मगर जो आपको खुशी लगता है आप वही करते हैं। मैं जानती हूँ आपको दुख होगा, आप चिल्लाएंगे, ये दादागिरी नहीं चलेगी सर, ये दादागिरी नहीं चलेगी। आप जब कैंपेन कर रहे थे तो क्या बोले कि हम तीन सौ यूनिट तक का बिजली फ्री देंगे, ये भी एक जुमला है। इलेक्शन खत्म हो गया, सरकार आ गया, मगर ये जुमला का जुमला रह गया। कोई इलेक्ट्रिसिटी तीन सौ तीन सौ यूनिट का नहीं मिला।
அடுத்து யூபியில் பயங்கர கலவரம். நாளைக்கு மூணு லட்சம் பேர் திரண்டு வரேன்னு இருக்கிறானுங்க. என்ன என்ன ஆக போகுதுன்னு தெரியல. யோகி வந்து அத்தனை பேரையும் நாங்கள் வந்து கண்ட்ரோல் பண்ணிடுவோம் அப்படின்னு போலீஸ் எல்லாம் நிறைய எக்கச்சக்கமாக இறக்கியிருக்கிறாப்புல. நாளைக்கு இப்போ பாருங்கள், முஸ்லீம்களை முதல்ல டார்கெட் பண்ணாங்களா, இப்போ ஹிந்துக்களை வந்து டார்கெட் பண்ணுறாங்க. அகிலேஷ் யாதவ் கட்சியோட ஒரு ஆளை டார்கெட் பண்ணுறானுங்க, அது ஒன்று. இப்போ வந்து இது வந்து வெஸ்ட் பெங்காலில் நடந்தது. ஒரு முஸ்லீமுடைய வண்டியில் பாருங்கள், அதை வந்து காவி கொடியை வந்து அதை வந்து ஏற்றுறானுங்க இந்த கிறுக்கனுங்க. அப்புறம் அவர் வந்து அந்த வண்டியில் அந்த இஸ்லாமிக் சிம்பிள் ஏதாவது போட்டிருப்பார்ல, அதை வந்து அப்படியே வந்து அழிக்கிறானுங்க. இப்போ இதனாலலாம் வந்து இந்து மதம் வளர்ந்துரும்னு நினைக்கிறானுங்களா? கிறுக்கனுங்களா இருக்கானுங்க, மனநோய் பிடிச்சவங்களா இருக்கிறானுங்க. இங்கே பாருங்கள், இருக்கிற வண்டி எல்லாமே அது முஸ்லீம் வண்டின்னு தெரியுது. அதுங்க ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம், என்னடா ஜெய் ஸ்ரீராமு? ஆ அதை பாருங்கள் என்ன என்ன பண்ணுறானுங்கன்னு பாருங்கள். அங்கே பாருங்கள், அங்கே வந்துட்டு அவர் வந்து பிறையை வந்து அவர் இப்போ வண்டியில் ஒட்டியிருக்காப்புல, அந்த பிறையை வந்து எடுத்துட்டு அதுக்கு மேலே ஜெய் ஸ்ரீராம்ங்கிற அந்த ஸ்டிக்கரை ஒட்டுறானுங்க, டேப்பு வச்சு அடிக்கிறாங்க, அழிக்கிறானுங்க பாருங்கள். எந்த அளவு ஒரு வன்மம் இவனு மனசில் வந்து ஊடுருவிக்குன்னு பாருங்கள். இதெல்லாம் வந்து அத்தனை அவனுங்களுக்கே அது வந்து ஆப்பா ஒரு நாள் வந்து அமையும். அதை நம்ம பார்க்க தான் போகிறோம்.